எனக்குள்ள வந்திருக்கிறதே உன்னை பத்தி கேட்டு கேட்டு, உன்னை நான் பார்த்து தவம் புரிய வரல, உன்னுடைய சரித்திரத்தை காதால கேட்டு கேட்டே மனசுல உங்ககிட்ட ஆசையை வளர்த்துன்னு இருக்கேன், சேவிக்கணும்னு ஆசைப்பட்டேன், இதோ உன்னை தரிசித்து விட்டேன், போதும். பெருமாள் திருப்பி சொல்றார், என்கிட்ட இவ்வளவு தபஸ் பண்ணிருக்கேன், ஏதானும் வரம் வாங்கிக்கோ, உனக்கு நான் காட்சி கொடுத்துட்டேன், இதன் பயனா உனக்கு வரம் கொடுக்கணும் கேள்நாள். அந்த குழந்தை அதுக்கு பதில் சொன்னதான் ஆச்சரியம். பார்த்து பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணும். உம்மை சேவிக்கணும், உம்மை தரிசிக்கணும்னு ஆசைப்பட்டேன், தரிசிப்பது தான் வரம், தரிசித்ததற்கு பதிலா உன்னை கேட்கணும்னு ஆசையே படலை, தரிசனத்தையே தான் வரமா கேட்டேன், அதை நீ கொடுத்துட்டே. அப்ப பகவானிடத்துல போய் கையேந்தி நிற்கலாமான்னால், உன்னை தரிசிக்கிறதுக்கு வந்தேன், நல்ல தரிசனம் கிடைச்சுடுத்து, சேவிக்க வந்தது எதுக்குன்னு பெருமாள் கேட்பார். கொஞ்சம் அது இது வாங்கிட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு இழுத்தோம்னால், ஓ கடைசியில நீயும் வியாபாரத்துக்காக வந்துட்டியா, எனக்காக நீ வரவே இல்லையான்னு நினைச்சுட்டாருன்னா போகலாம். ஏதோ சின்ன வயசுல முதல் ரெண்டு தரம் போறச்சே வேணா இது வேணும் அது வேணும்னு கேட்கலாம். எத்தனை நாள் அப்படியே கேட்டுட்டு இருக்கிறது. உன்னை உனக்காகனு தரிசிக்கிறதுக்கு எப்பவாவது நான் போக வேண்டாமா? அப்படி போனாதான் பெருமையா. ஆண்டாள் இங்க பக்கத்துல சேவிக்கிறவள் இல்லையோ, ஸ்ரீவில்லிபுத்தூரில் எழுந்தருளி இருந்தாள். ஆடி மாசம் பூர நட்சத்திரத்துல அவதாரம். அவளுக்கு ஒரு ஆசை, பிருந்தாவனத்தில் இருக்கிற கண்ணனுக்கு நூறு கங்காளன் நிறைய வெண்ணெய், நூறு கங்காளன் நிறைய அக்காரடிசில் சக்கரை பொங்கல் இதை கொடுக்கணும்னு ஆண்டாளுக்கு ஆசை. நாச்சியார் திருமொழியில ஒரு பாட்டு, நாறு நரும் பொழில் மாலிரும் சோழ நம்பிக்கு நான் நூறு தடாவில் வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன், நூறு தடா நிறைந்த அக்கார அடிசில் சொன்னேன், ஏறு திருவிடையான் இன்னு வந்திவ கொள்ளுங்கொலோ, இன்னு வந்தித்தடையும் அமுது செய்திறப்பில் ஒன்று நூறாயிரமாக கொடுத்து பின்னும் ஆளும் செய்வன்னு பாசம். நூறு கங்காளத்துல வெண்ணையை நிறைச்சாச்சு. கண்ணன் வந்தார், வந்தவருக்கு கொடுத்தாகி விட்டது. கண்ணன் சாப்பிட்டார். சாப்பிட்டுட்டு இப்ப ஆண்டாளை பார்த்து, இவ்வளவு வெண்ணெய் எனக்கு சமர்ப்பித்தீரே, இதுக்கு பதில் உனக்கு என்ன வேணும்? ஆண்டாள் பதில் சொல்லுகிறாள், எத்தனையோ பேர் வெண்ணெய் கொடுக்கறதுக்கு உங்ககிட்ட இருப்பா, ஆனா அவ எல்லாரிடத்திலையும் விட்டுட்டு என்னிடத்துல நீ ஏற்றுக்கொண்டாய், அதற்காக நான் இன்னொரு நூறு கங்காளம் வெண்ணெய் கொடுக்குறேன்னார். அதனால பெருமானிடத்துல உன்னை சமர்ப்பிச்சுட்டு திரும்ப கையேந்திரது இல்லை, அவர் நம்மகிட்ட ஏற்றுக்கொண்டதற்கு நாம இன்னும் கைங்கரியம் பண்ணணுமா? கொடுத்து கொள்ளாதே, நாம ஏதோ ஒண்ணு கொடுத்து அவர்கிட்ட ஒண்ணு வாங்கக்கூடாது, கொண்டதுக்கு கைக்கூலி கொடுக்க வேண்டும்.